காமாட்சி அக்கா, சொர்ணாக்காக்கு ஃபோன் போட்டிங்களா? ஃபோன் போடலையா? ஆளையே காணா.
ஆ ஃபோன் போட்டுட்டேன் சின்ன பொண்ணு, இந்த வாரேன்னு சொன்னா அவ இப்போ வந்துருவா.
சின்ன பொண்ணு.
என்ன பூமா?
ஆமாம், நாலு முடியுங்க, ஆளையே காணா.
ஆமாம், ஆளுக்கு முந்தி நாலு முடி வந்துடும். என்ன ஆளையே காணாமே?
அதான் சின்ன பொண்ணு எனக்கும் தெரியல. வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஃபோனு கூட அடித்தேனே, ஃபோனும் எடுக்க மாட்டேன்ருச்சு. நாலு முடி என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஒன்றும் தெரியலையே. வாரேன்னு சொல்லிட்டு தான் போச்சு, ஆளையே காணா.
என்ன பூமா சொல்கிற? நாலு முடி ஃபோன் எடுக்கலையா?
ஆமாம் சின்ன பொண்ணு, நானும் போய் பார்ப்போன்னு தான் நினச்சேன். அப்புறம் என்னன்னு தெரியலையே. ஃபோனு கூட அடித்து பார்ப்போன்னு அடித்தேன். நானும் ஒரு நாலஞ்சு ஃபோன் அடிச்சிருப்பேன் சின்ன பொண்ணு, ஆளையே காணா, ஃபோனும் எடுக்க மாட்டேங்குது.
ஐயா, இப்போ என்னன்னு தெரியலையே. இது ஏதாச்சும் அவர் வீட்டு உங்கள் வீட்டுக்கார்ட்ட வாய் கொடுத்தா அடிக்கடி வாங்கிட்டு இருக்குமோ?
அட நீ வேற சின்ன பொண்ணு, அவளா அடி வாங்குவா, அவ போட்டு அடிக்கதான் செய்வா சின்ன பொண்ணு, நீ வேற.
சரி, அப்போ நீ போய் பார்க்க வேண்டியதானே பூமா? அவங்க வீட்டில் போய் என்ன ஏதுன்னு. உன் வீட்டுக்காரோட அண்ணன் தானே அவரு. போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாலு முடியா கையோடு இழுத்துட்டு வந்திருக்கலாமே. அதை விட்டுட்டு இங்கே வந்து புலம்பிக்கிட்டு இருக்க பைத்தியம்.
இல்லை சின்ன பொண்ணு, இவா ஏதாச்சும் ஆவாத வேலை பார்த்தானா மட்டும்தான் அவைய திட்டுவார், இல்லைன்னா திட்டே மாட்டார். இவ ஏதாச்சும் வேலை பார்த்து வச்சு திட்டு வாங்கிட்டு இருக்கையில் நானும் குறுக்க போனேன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்? அதனால தான் நான் எதுக்கும் உள்ளே போகிறது கிடையாது.
இல்லை பூமா, இருந்தாலும் நீ என்ன ஏதுன்னு போய் ஒரு தடவை பார்த்துட்டு வரலாம்ல, அதான் நல்லது. ரெண்டு பேரும் சண்டை கிண்டை போட்டுட்டு கிடந்தாங்கன்னா போச்சு. அதனால தான் சின்ன பொண்ணு ஒன்ட்டா அப்படி சொல்கிறா பார்த்துக்க.
எனக்கு புரியுதுக்கு, ஆனால் அவ அவளெல்லாம் அடிக்க விட மாட்டான். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க.
காமாட்சிக்கா, என்னை காப்பாத்துங்க. என்னமாச்சு, ஏன் இப்படி ஓடி வர? அதை எப்படிக்கா சொல்லுவேன், அந்த ஆள் இருக்கானே, அந்த ஆள் என்ன போட்டு நல்லா அடிச்சிட்டாங்கக்கா.
என்ன நாலு முடி சொல்கிறீங்க? அந்த அண்ணன் உங்களை அடிச்சாரு?
ஆமா சின்ன பொண்ணு, நல்லா போட்டு அடிச்சு புட்டான்.
ஐயே, என்னம்மா சொல்கிற? அந்த தம்பியை ஒன்று போட்டு அடிச்சிச்சு?
ஆமாக்கா, போட்டு அடி அடி நான் அடிச்சு புட்டான். தப்புச்சோம் பொழைச்சோம்னு ஓடி வந்திருக்கேன். இப்பயும் துரத்திக்கிட்டு தான் வந்தான், பின்னாடியே வருவான்.
ஏன் என்னாச்சு? எதுக்கு ஒன்று அடிச்சாரு?
ஏக்கா, துணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் காசு கேட்டேக்கா, அதுக்கு அடிச்சு புட்டான்.
ஏன் நாலு முடி? நம்மகிட்ட தான் சீட்டு போட்ட காசு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட போய் கேட்டீங்க?
இல்லை சின்ன பொண்ணு, அப்புறம் அவன்கிட்ட தீபாவளிக்கு பணமே கேட்காம போய் எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, எதுக்குமே வீட்டு செலவுக்கு காசு தர மாட்டான். சரி அவ தான் காசு வச்சிருக்காளேன்னு சொல்லிட்டு காசே சுத்தமாக தர மாட்டான் சின்ன பொண்ணு. அதனால தான் சரி காசை வாங்கிட்டு வருவோமேன்னு போனேன். அதுக்கு போட்டு அடிச்சு புட்டான்.
அதுவும் நான் எனக்குன்னு கேட்கல, என் மவளுக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கணும், எடுத்துட்டு வர்றதுக்காக தான் கேட்டேன். நம்ம பிள்ளைக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுக்கணும், காசு கொடுங்கங்கன்னு. அதுக்கு தீபாவளியெல்லாம் உனக்கு ஒரு கேடான்னு சொல்லி அடிச்சு போட்டான் சின்ன பொண்ணு.
என்ன நாலு முடி சொல்கிறீங்க? அப்படியா சொல்லி அந்த மனுஷன் அடித்தார் உங்களை? ஆனால் அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே. நாலு முடி உண்மையை சொல்கிறீங்களா பொய்யை சொல்கிறீங்களா? சும்மா வெளியே கிளம்பி போகிற நேரத்தில் ஏதாச்சும் பஞ்சாயத்து பண்ணிக்கிருந்தீங்கன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களா பொய்யை சொல்கிறீங்களா? எனக்கு என்னமோ உங்கள் மேலே நம்பிக்கையே இல்லை.
ஆமாம் சின்ன பொண்ணு, எங்கள் மாமாலாம் அப்படி அடிக்க மாட்டாவ. நாலு முடி உண்மையை சொல்லுதா பொய்யை சொல்லுதானே தெரியலையே. சியானாக்கு எடுக்கிறதா இருந்தால் அவரேல முன்னக்குட்டி காசு கொடுப்பாரு. நாலு முடியா இப்படி சொல்லுது?
பூமா, உனக்கு தெரியுமோ என் குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுற? நான் தான் ஒவ்வொரு தடவையும் அவரை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கேன். நான் ப்ளவுஸ் தைக்கிற காசை வச்சு. இப்போ கூட ப்ளவுஸ் தைச்ச காசு இன்னும் யாரும் கொடுக்கல. இன்னும் நிறைய ப்ளவுஸ் வந்துட்டு தான் இருக்கு. நான் தச்சு கொடுத்து அதில் தான் டெய்லி வீட்டுக்கு சாப்பாடே வீட்டில் பொங்குது. நீ என்னன்னா அவரை பற்றி தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்க?
நாலு முடி சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. அப்போ ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்களா, அது என்ன? புதுசாக இப்போ தான் ஒரு வீடு கட்டினீங்க, வீடு கட்டி பாலை காய்ச்சி குடி வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே இன்னொரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் காசு கொடுக்குறா? நீங்கள் ப்ளவுஸ் தச்ச காசை வச்சா வீடு கட்டுறீங்க?
இல்லை சின்ன பொண்ணு, அதெல்லாம் அவிய அவங்க சேர்த்து வச்ச காசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எனக்கு ஒரு செலவு, என் பிள்ளைக்கு ஒரு செலவுனா காசே கொடுக்க மாட்டாவ சின்ன பொண்ணு. இப்போ கூட அடிச்சு துரத்திக்கிட்டு தான் வந்தாரு. எங்க போனாருன்னு தெரியல. இப்போ வந்தாலும் வந்துருவாருன்னு காப்பாத்துங்க முத, அப்புறமா கேள்வியெல்லாம் கேட்கலாம். சரிம்மா அழுவாத, அதெல்லாம் அவன் வந்து உன்னை அடிக்க மாட்டான். வந்தானா நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன். ஆ சரி காமாட்சி அக்கா, நீங்கள் ஒருத்தராவது எனக்கு ஆதரவாக பேசுறீங்களே. இவங்க ரெண்டு பேரும் பாருங்கக்கா எப்படி சந்தேக பிராணி மாதிரி கேட்குறாளுங்கன்னு. நான் என்ன பொய்யாக்கா சொல்ல போறேன்? கண்ணீர் மழுக வந்து நிற்கிறேன், இப்படி பேசுறாளுங்க. சரிம்மா, சியானாவெங்க? அவளை எங்க விட்டுட்டு வந்த? அவளை ஓடி வரும்போது வரதாக்கா சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துருவா பஸ் ஸ்டாப்புக்கு. சரிம்மா அழாத, வா வந்து நில்லு. எதுவாக இருந்தாலும் அவர் வந்தாருன்னா நான் பேசிக்கிறேன். ஆ சரிக்கா.
நாலு முடி இங்கிட்டு திரும்புங்க. நிஜமாவே அந்த அண்ணன் உங்களை அடிச்சாவளா?
ஆமாட்டி, நான் என்ன சும்மாவா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நல்லா அடிச்சு புட்டாவ.
சியானாக்கு காசு கேட்டதுக்கு அடிச்சாரு?
அட ஆமா, நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவே சியானாக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு காசு எடுக்க தான் அடிச்சாவ.
சரி விடுங்க, அவர் வரட்டும், நான் அவர்கிட்டயே கேட்டுக்கிறேன். எதுக்கு சின்ன பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு கேட்டதுக்கெல்லாம் அவர் உங்களை அடிச்சாரு? இருங்க, அவர் தான் வந்துட்டு இருக்காருன்னு சொன்னீங்க, உங்களை துரத்திக்கிட்டு வரட்டும், நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
ஐயாவை கேட்டு புடுவா போறையே. நானே இவ்வளோ கிட்ட காசை வாங்குவோன்னு தானே சும்மா ஒரு பொய்யான ட்ராமாவை போட்டுட்டு வந்தேன் அந்த ஆள்கிட்ட அடி வாங்கிட்டு. இதுல இவ வேற, அந்த ஆள்கிட்ட கேட்டானா போச்சு.
அந்த மனுஷங்கிட்ட நான் ஒரு இருபதாயிரம் கொடுங்க எனக்கு பட்டு புடவை எடுக்கன்னு கேட்டனால தான் அவன் அடிச்சுக்கிட்டு துரத்திட்டு வந்தேன். சியானாக்குன்னு சும்மா இவளுக்கிட்ட சொல்லி போய் சொல்லி வச்சிருக்கேன். இவளுக்கு வேற சியானாக்கு ட்ரெஸ் எடுக்க காசு கேட்டனால தான் நீங்கள் அடிக்க துரத்துனீங்களாம்னு கேட்டாளுங்கன்னா எனக்கு கூட கொஞ்சம்ல மிதி விழுகும். இவ ஒருத்தி எதுக்கு என் வீட்டு பிரச்சனையிலலாம் தலையிடுறா? அமைதியாக நிற்கவும் மாட்டா.
என்ன நாலு முடியும் யோசிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, என் கஷ்டத்தை நினைச்சு யோசிக்கிறேன்.
யோசிங்க யோசிங்க, இப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எவ்வளோ கஷ்டம் வருதுன்னு.
காமாட்சி அக்கா, நேரம் ஆயிடுச்சோ? பஸ் எதுவும் போயிடுச்சாக்கா? நானும் பூமாரி லேட்டாக வந்துட்டோமோ? இல்லைம்மா, இன்னும் பஸ் வரல, வா வந்து நில்லு.
எப்பா ஒரு வழியாக வந்துட்டீங்களாமா? ஆள் ஆளுக்கு இருந்துக்கங்க. இங்கே வாரதுக்கு இவ்வளவு நேரம், பக்கத்துலேயே வீடு வச்சுக்கிட்டு.
இங்கே பாரு சின்ன பொண்ணு, வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு. உனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன உன்ன மாதிரி வேலையை பார்க்காம வீட்டில் இருந்து ஓடி வரேன்? எனக்கு வீட்டில் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு தான் வர முடியும்.
ஆமாம், இவைய கிளவியில இருக்க எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு தான் வருவாவ.
ஆமா, சும்மா உன்னை மாதிரி வேலை பார்க்காம சுற்றி தெரிய முடியுமா? உனக்கு என்னம்மா கொடுத்து வச்சவ? உங்க மாமியார் எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிருவாங்க. எனக்கு அப்படியா? நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். பத்தா குறைக்க ஆடு மாடு கோழின்னு அம்புட்டும் கிடக்கு. அது எல்லாத்துக்கும் தீனி போடணும், பால் கறந்து கொடுக்கணும், எல்லா வேலையும் நான் தான் பார்க்கணும். நீனா வந்து பார்த்து கொடுப்ப எனக்கு?
சரி சரி விடுங்க, ரொம்ப தான் பேசுவீங்க.
காமாட்சிக்கா, எதுக்கு இவ ஒருத்தி நீலி கண்ணீர் வச்சு நிக்கிறா? அவ வீட்டுக்கார அடிச்சு போட்டாராமா? என்னக்கா சொல்றீங்க? இவ அடிக்காம இருந்தா சரியா? அந்த அந்த மனுஷன்லாம் அப்படி அடிக்கிற ஆளு கிடையாதே. இவ உண்மையா சொல்றாளா பொய்யா சொல்றாளா? இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு அதை தான் கேட்டுட்டு இருந்தா, அதை எப்படி அவர் உங்களை அடிப்பாருன்னு. இவ அப்படிதான் சொல்றா பாத்துக்க. ஏதோ சியானாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு கேட்டாலாம், அதுக்கு எதுக்கு ட்ரெஸ்ஸு இப்போ போய் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அடிச்சு போட்டாருன்னு சொல்லி வந்து நிற்கிற அழுதுகிட்டேன். ஏக்கா, இதுல இருந்தே தெரியலையா அவ போய் சொல்லிக்கிட்டு இருக்கானே? கண்டிப்பா சியானா கிடைக்கிறதுக்கெல்லாம் அந்த மனுஷன் அடிக்க மாட்டாரு. பாவம் அந்த தம்பிய, சியானானா உசுரை விட்டுருவாரு. அந்த பிள்ளை மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்க அந்த மனுஷன். இவன் ஏன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. என்ன பிரச்சனை, எதுக்காக அடி வாங்கிட்டு வந்தானே தெரியல. நீலிக்கு வரைச்சு வந்து நிக்கிறா. அந்த மனுஷனை பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்போம். இவளை துரத்திக்கிட்டு தான் வந்தாராமா. இவ சந்துக்குள்ள பூந்துக்கிட்டு வந்துட்டா போல. அதனால எப்படி இவளை தேடிட்டு இப்போ இங்கே வருவாரு. வந்தாருன்னா என்ன ஏதுன்னு கேட்போம். ஆ சரிக்கா, கேட்கறதுக்கு முன்னாடி பஸ் வந்துருச்சுன்னா ஏறி போயிடுவான். ஏன்னா இவ எப்படியும் போய் சொல்லிக்கிட்டு தான் வந்து நிற்பா. அதனால இவளுக்காகலாம் நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். வண்டி வந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு ஏறி போயிடுவோம். ஆ சரிம்மா சொர்ணா.
ஏ வசந்தி,
சின்ன பொண்ணு காப்பாத்து சின்ன பொண்ணு, மறுபடியும் அடிக்க வந்துட்டாவ.
ஏன்னா ஏன்னா இப்படி அடிச்சு வச்சிருக்கீங்க நாய் அடிக்கிற மாதிரி? அவங்க என்ன கேட்டுப்புட்டாங்க? சியானாக்கு ட்ரெஸ் எடுக்குன்னு தானே காசு கேட்டிருக்காங்க. அதுக்கு போய் இந்த அடியை அடிச்சு போட்டிருக்கீங்க. பாவம் அழுதுகிட்டே ஓடி வந்திருக்காங்க ரோட்டோட. எதுக்குன்னு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் அந்த அக்கா சொல்லும் போது கூட நம்பலை என்னை அந்த அவரை அடிச்சுக்கிட்டே வராருன்னு சொல்லிட்டு. நீங்கள் என்னண்ணே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி தான் ரோட்டில் விட்டு அடிக்கேன்னு அடிப்பாங்களா?
இங்க பாருமா தங்கச்சி, நீ அவ சொல்றத நம்புறியாக்கா? நான் அவளை அடிக்க முடியுமா? இல்ல என்ன அடிக்க தான் விட்டுருவாளா? நான் ஒரு அடி அடிக்கிற முன்னாடி என் கையை முறுக்கி கையில கொடுத்துருவா.
இருங்க, உங்ககிட்ட வந்து வச்சுக்கிறேன். அப்புறம் ஏம்னே நீங்கள் இப்படி கோவமா வந்து நிற்கிறீங்க?
ஏம்மா துணி எடுக்க போகணும்னு காசு கேட்டா, நானும் சரி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்பா, மூணு பேத்துக்கும் சேர்ந்து எடுத்துட்டு வருவான்னு நினைச்சிட்டு சரி கொடுப்போம்னு நினைச்சா, இவ ஒருத்திக்கு மட்டுமே இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வேணுமாமா?
என்னன்னே சொல்றிய? நாலு முடி அப்படியே கேட்டுச்சு.
ஆமாம்மா தங்கச்சி, இல்லைன்னா நான் ஏன் இவ்வளவு துரத்திக்கிட்டு வர போறேன்? இவ ஒருத்திக்கு மட்டுமே இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வேணுமா? அது போக சியானாலாம் சின்ன பிள்ளைதான், அவளுக்கு போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்க போறாளாம். வீட்டுக்கு ரஃப்யூஸ் ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ன்னு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுப்பாளாம். அதுக்கு பத்தாயிரம் ரூபா வந்துருமா? ஐயாயிரம் ரூபாய்க்கு தீபாவளி ட்ரெஸ், ஐயாயிரம் ரூபாய்க்கு ரஃப்யூஸ் ட்ரெஸ் எடுக்க போறாளாம். உனக்கே தெரியாதானமா செய்யும். இப்போதான் ஒரு புது வீட்டை போட்டு உட்காந்தோம், குடி வந்தோம். அதுக்குள்ள இன்னொரு வீட்டை கட்டுனாலே கட்டுங்கன்னு ஆட்டமா ஆடுனா ஒரு இடம் கிடக்கிறதுல சரின்னு சொல்லி உருட்டி பரட்டி இருக்க காசெல்லாம் போட்டு அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தா இப்போ இடையில எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி உயிரை வாங்கிட்டு இருக்கா. இதுல இது வேற. இப்போதாம்மா போன போன வாரம் தான் போய் எனக்கு ரெண்டு பவுன் ஒரு செயின் வேணாலே வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தா. இப்போ என்னன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வேணுமா? யானு எவ்வளவுதாம்மா பொறுக்கிறது?
என்னன்னே சொல்றிய? நாலு மணி கையில் காசே இல்லை, நான் ப்ளவுஸ் தைக்கிற காசுல தான் குடும்பமே ஓடுதுன்னுச்சு.
என்னது, இவ பிளவுஸ் தைக்கிற காசுல குடும்பம் ஓடுதா? அப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்கல அவ. இங்க பாருமா தங்கச்சி, அவளை இங்கிட்ட அனுப்பு. இவ இப்படியே இருந்தா சரிப்பட்டு வரமாட்டா. அவங்க அம்மா வீட்டுக்கு பத்தி விட்டாதான் இவெல்லாம் அடங்குவா. என்ன திமிரு எடுத்து போய் திரியிறா இவ?
சரினே விடுங்க, நாங்கள் ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம். நாலு முடி கையில் காசு இருக்குது, பண்டு காசு கொடுத்ததுல அந்த பண்டுக்கு போட்ட காசு வந்திருக்கு. ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்குது எங்ககிட்ட. அதுலேயே மூணு பேர்த்துக்கு ட்ரெஸ் எடுத்துக்குவாங்க. நீங்கள் எதுவும் கோவப்படாமல் வீட்டுக்கு போங்கண்ணே. சியானா வெங்க?
சியனாவை கூட்டிட்டு தாமா வந்தேன், பைக்கில் உட்கார வச்சிருக்கேன், கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன்.
ஆ சரிண்ணே, விடுங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம். ரோட்டில் இப்படி பேசாதீங்கண்ணே. நீங்கள் கத்துறதை பார்த்துட்டு நீங்கள் தான் ஏதோ இவங்களை போட்டு அடித்து கொடுமைப்படுத்துகிற மாதிரி சுற்றி இருக்கவங்களாம் நினப்பாங்க. நாங்களே ஒரு நிமிஷம் நீங்கள் கோவமாக வருவோம் அப்படி தான் நினச்சோம், நாலு முடி சொன்னதை நினச்சிட்டு. சரி விடுங்க, நீங்கள் போங்கண்ணே. சியானா விட்டுட்டு நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ சரிம்மா. இங்க பாரு வசந்தி, இப்படியே ஊரு பூரா போய் சொல்லிக்கிட்டே தெரியாத. அப்புறம் நீ உண்மை சொன்னா கூட ஒரு நாள் நம்புறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாவ, பாத்துக்க.
அதான் வந்து எல்லாத்தையும் போட்டு கொடுத்தாச்சுல, போறோம். போய் வீட்டுல சோறாக்கி வச்சிருக்கேன், சட்டி சட்டியா வயிற்றுல கொட்டிக்கிட்டு உட்காரும்.
வாயி உனக்கு, வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு.
ஆமா, கிழிச்சு புடுவாரு வீட்டுக்கு வந்தா. போங்க, தீயானாவை கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போங்க.
புருஷன் ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா.
ஏன் நாலு முடி உங்களுக்கு ஒழுங்கா இருக்க முடியாதோ? நாங்களும் கொஞ்ச நேரத்தில் அந்த நேரம் தப்பாக நினச்சிட்டோம்.
ஏன் ஒரு மாதிரி சீரிக்கிட்டு வர? அப்படிலாம் கேட்டா தான் அவங்ககிட்ட வந்து கொஞ்சமாச்சும் காசை கறக்க முடியும். அதனால தான் கேட்டேன். இன்னொரு விஷயம், என் குடும்பத்து விஷயத்துலலாம் நீ தலையிடாத.
அப்புறம் எதுக்கு பழுதுகிட்டு ஓடி வந்தீங்க காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு? எங்களை எதுக்கு ஏமாத்துறீங்க?
அது சும்மாதான், சரி விளையாட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி விளையாண்டேன்.
இன்னொரு தடவை விளையாண்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நாலு முடியை கிறக்கி தூக்கி அங்கிட்டு வீசிடுவேன்.
ஆ சும்மா சின்ன பொண்ணு, இனிமே அப்படி பண்ண மாட்டேன்.
ஹே சும்மாவா? இனிமே இப்படி பண்ணா பேச வாயில பல்லு இருக்காது.
சார், சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருப்பா சின்ன பொண்ணு.
காமாட்சி அக்கா.